கற்க கசடற கற்பவையை கற்றபின் நிற்க அதற்கு தகன் என்னென்ப ஏனைய எழுத்தென்ப இவ்விரண்டன் கண்ணென்ப வாழும் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் ஓப்ப தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லார் போல் எக்கற்றும் கற்றார் കടയരേ തല്ലാതവർ തമിഴ് തമിഴ്പേ പുലന നെറിയാളിക്കും അരുമയാണ് നടുവർ നിരന്തര നടുവർ കുരും കുറഞ്ഞതി ഓ അമിതാമൃതി നെറിയമ്മ അവ കണക്കാണിപ്പ് നടുവുകള നിരന്തരമാ പണിയാട്ടിക്കൊണ്ടിരിക്കും അരുമേ നെറിയ ഉദ്യോഗ ജാവർ സാധിക്കയ്യ വേദർ വിക്ടർ അറിഞ്ഞ് ജാമർ ചെയ്യാ അവർ ഇവരുടെ പയണിപ്പം அருமையான தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது திண்டுக்கல் முனைவர் ஆ சுசீலா மேடி இன்றைய குரல் பேசும் குரல் நிகழ்வு காணொலி பதிவில் இணைந்தேன் நன்றி வணக்கம்